Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு நீதித்துறை மாவட்டங்களில் உள்ள நகல் பரிசோதகர், நகல் வாசிப்பாளர் உள்ளிட்ட பணிகளுக்கான தேர்வு பற்றி பார்க்க போகிறோம். எப்போ நடந்தது அப்படின்னா பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்தது. பார்ட் ஏ பார்க்கலாம். விருந்தினரும் வறியவரும் நெருங்கி உண்ண மேன்மேலும் முகம் மலரும் மேலார் போல என்ற வரிகள் கொண்ட இலக்கிய நூல் கலிங்கத்துப்பரணி. இந்த கொஸ்டினுக்கு நம்ம விளக்கமான விடைகளோட தான் ஆன்சர் பார்க்க போகிறோம். கலிங்கத்து பரணி, இதுதான் அந்த பாடல். பாடல் ஆசிரியர் ஜெயங்கொண்டார். விருந்தினர்களும் ஏழைகளும் தொடர்ந்து வந்து உணவு உண்பதைக் கண்ட மேன்மக்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைவர். அதுபோல பருந்து கூட்டமும் கழுகு கூட்டமும் தன் உடலை கொத்தி தின்பதைக் கண்டு இறந்து கிடக்கும் வீரர்களின் திருமுகங்கள் தாமரை மலர் போல மகிழ்ச்சியால் மலர்ந்திருப்பதை காணுங்கள். அ, இ, உ என்பன சுட்டெழுத்துக்கள். மொழிக்கு முதலில் நின்று ஒரு பொருளை சுட்டி காட்ட வரும் எழுத்துக்கள் சுட்டெழுத்துக்கள் எனப்படும். அவை அ, இ, உ என்ற மூன்று எழுத்துக்கள் ஆகும். இவை தனியாக வந்தால் சுட்டெழுத்து என்றும், சொல்லோடு இணைந்து வந்தால் சுட்டுப்பெயர் என்றும் அழைக்கப்படுகின்றன. அ, இ, உ சுட்டெழுத்துக்கள். அவன், இவன், உவன் சுட்டு பெயர்கள். சுட்டு பெயர்களை பிரிக்க இயலாது எனில் அவை அகச்சுட்டுகள் ஆகும். எடுத்துக்காட்டு அவன், இவன், உவன். சுட்டு பெயர்களை பிரிக்க இயலுமெனில் அவை புறச்சுட்டுகளாகும். அவை எடுத்துக்காட்டு அப்பையன், இப்பையன், அவ்வீடு, இத்தோட்டம். அடுத்து திருவிளையாடல் புராணம் எழுதியவர் யார்? பரஞ்சோதி முனிவர். திருவிளையாடல் புராணத்தை இயற்றியவர் பதினாறாம் நூற்றாண்டை சேர்ந்த பரஞ்சோதி முனிவர் ஆவார். திருமறைக்காடு என்ற ஊரைச் சேர்ந்த இவர் துறவியான பின்பு சிவாலயங்கள் தோறும் சென்று இறைவனை வழிபட்டு வந்தார். ஒரு சமயம் மதுரை மாநகருக்கு சென்றபோது அந்நகரத்தார் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க திருவிளையாடல் புராணத்தை இயற்றினார். இவர் தமிழ் மற்றும் வடமொழி ஆகியவற்றில் புலமை பெற்று விளங்கினார். கந்த புராணத்தின் ஒரு பகுதியான ஆலாசியா மான்மியத்தை அடிப்படையாக கொண்டு திருவிளையாடல் புராணத்தை இயற்றினார். உடன்பட்டு கூறும் விடை என்பது நேர்விடை. ஒரு காரியத்தை குறிப்பிட்டு செய்ய முடியுமா என்று வினவும் போது செய்வேன் என்று உடன்பட்டு கூறுவது நேர்விடை ஆகும். செய்யேன் என மறுத்து கூறுவது மறைவிடை ஆகும். ஒரு காரியத்தை குறிப்பிட்டு செய்யவில்லையா என்று வினவும் போது தலை வலித்தது அல்லது கால் வலித்தது என்று தனக்கு நேர்ந்த ஒன்றை கூறுவது உற்றது உரைத்தல் விடையாகும். தலை வலிக்கும் அல்லது கால் வலிக்கும் என இனிமேல் நேரக்கூடிய ஒன்றை கூறுவது உருவல் கூறல் விடையாகும். பொருந்தாததை தேர்ந்தெடுக்க. இதில் பொருந்தாதது எது அப்படின்னா மாணிக்க வாசகர், திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், சுந்தரர் ஆகியோர் தேவாரம் பாடிய மூவர் ஆவர். மேலும் அறுபத்தி மூணு நாயன்மார்களுள் இவர்களும் மூவரும் உள்ளனர். மாணிக்க வாசகர் ஒன்பதாம் நூற்றாண்டை சேர்ந்தவர் ஆவார். இவர் அறுபத்தி மூணு நாயன்மார்களுள் ஒருவர் அல்லர். சுந்தரர் அறுபத்தி மூணு நாயன்மார்களை போ பற்றி திருத்தொண்டத்தொகை என்ற நூலை ஏழாம் நூற்றாண்டிலேயே இயற்றிவிட்டார். கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும் என கூறியவர் யார்? இதில் ஆன்சர் கொடுக்கல. இதுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னா கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிப்பாடும், கல்வியியற் பெரியவன் கம்பன், விருத்தமெனும் ஒன்பாவிற்கு உயர் கம்பன் ஆகியவை கம்பர் குறித்து காலங்காலமாக வழங்கப்பட்டு வரும் முதுமொழிகள் ஆகும். இவற்றை கொள்கரியில் குறிக்கப்பட்டுள்ள எந்த புலவரும் கூறவில்லை. இந்த நாலு ஆப்ஷனில் இருக்க யாருமே கொடுக்கல. விருத்தம் எனும் ஒன்பாவிற்கு உயர் கம்பன் என்ற முதுமொழியை தன்னுடைய ஒரு பாடலில் பலபட்டடை சொக்கநாத புலவர் கையாண்டுள்ளார். கம்பர் என்றொரு மானுடன் வாழ்ந்ததும் என தன்னுடைய சுயசரிதையில் குறிப்பிட்டுள்ள பாரதியார் கல்வி சிறந்த தமிழ்நாடு புகழ கம்பன் பிறந்த தமிழ்நாடு என புகழ்ந்துள்ளார். பாரதியார் வந்து கல்வி சிறந்த தமிழ்நாடு புகழ கம்பன் பிறந்த தமிழ்நாடு என கூறியிருக்கிறார். அம்புவி மக்கள் அமுதம் அருந்த வைத்த கம்பர் கவியே கவி என்று கவிமணி தேசிக விநாயகர் போற்றியுள்ளார். தமிழ் மொழி தனக்கு ஒரு தவச்சிறப்பை தந்தது கம்பரின் கவிச்சிறப்பே என்று நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார் போற்றி பாடியுள்ளார். நகு என்ற சொல்லின் நக்கான் என்ற வடிவம் குறிக்கும் காலம் எது? இறந்த காலம். சிலப்பதிகாரத்தில் மாதவி நடனமாடிய ஆடல்கள் எத்தனை வகைப்படும்? பதினோரு வகைப்படும். மாதவி பதினோரு வகை ஆடல்களிலும் சிறந்து விளங்கியதாக இளங்கோவடிகள் குறிப்பிட்டார். அவை அல்லியம், கொடுகொட்டி, குடை, குடம், பாண்டரங்கம், மல்லியம், துடி, கடையம், பேடு, மரக்கால், பாவை ஆகியன ஆகும். அறிஞருக்கு நூல், அறிஞரது நூல் ஆகிய சொற்றொடர்களில் பொருளை வேறுபடுத்த காரணமாக அமைவது வேற்றுமை உருபு. அறிஞருக்கு நூல் என்ற சொல்லின் நான்காம் வேற்றுமை உருபான கு அமைந்துள்ளது. அறிஞரது நூல் என்ற சொல்லில் ஆறாம் வேற்றுமை உருபான அது அமைந்துள்ளது. இந்த வேற்றுமை உருபுகள் சொற்களை வேறுபடுத்தி காட்டுகின்றன. அறிஞருக்கு நூல் என்றால் அறிஞருக்கு நூல் வழங்கப்படுகிறது என்று பொருளாகும். அறிஞரது நூல் என்றால் அறிஞருக்கு சொந்தமான நூல் என்பது பொருளாகும். முதுவேனிற் காலத்திற்கான மாதங்கள் எவை? ஆனி மற்றும் ஆடி. ஒரு ஆண்டின் ஆறு பிரிவுகள் பெரும்பொழுதுகள் எனப்படுகின்றன. இளவேனில் அப்படின்னா சித்திரை வைகாசி, முதுவேனில் அப்படின்னா ஆனி ஆடி, கார்காலம் அப்படின்னா ஆவணி புரட்டாசி, குளிர்காலம் அப்படின்னா ஐப்பசி கார்த்திகை, முன்பனி அப்படின்னா மார்கழி தை, பின்பனி அப்படின்னா மாசி பங்குனி. போர் முனையில் ஆயிரம் யானைகளை கொன்ற வீரனை புகழ்ந்து பாடும் இலக்கியம் பரணி. ஆனை ஆயிரம் அமரிடை வென்ற மாணவனுக்கு வகுப்பது பரணி. இலக்கண விளக்கப்பாட்டியல். போர் முனையில் ஆயிரம் யானைகளை கொன்று வெற்றி கொண்ட வீரனை பாடுவது பரணி இலக்கியமாகும். ஏறு தழுவுதல் இடம்பெறும் சங்க நூல் எது? கலித்தொகை. இதுதான் அந்த பாடல் கலித்தொகை. பொருள்: எங்கனும் புழுதி துகள் எழுந்தது, ஆயர் மர மார்புகளை காட்டி நின்றனர், ஏறுகளின் கொம்புகளும் குத்துவதற்காக கீழே தாழ்ந்தன, தழுவினார் பலரும் கலங்கினார். நீர் இன்று அமையா யாக்கைக்கு எல்லாம் உண்டி கொடுத்தார் உயிர் கொடுத்தாரே என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? புறநானூறு.
வினாவில் கொடுக்கப்பட்டுள்ள பாடலடிகள் புறநானூற்றில் பதினெட்டாவது பாடலாக அமைந்துள்ளது. இப்பாடலை இயற்றியவர் சங்ககால புலவரான குடபுலவியனார் ஆவார். பாண்டிய நெடுஞ்செழியனுக்கு அறிவுரை கூறும் விதமாக பாடிய பாடலாகும். இதன் பொருள் நீரின்றி உடம்பு அமையாது, ஏனெனில் நீரால் ஆனது உணவு, அதனால் உணவு கொடுத்தோர் உயிர் கொடுத்தவர் ஆவார் என்பதாகும். தம்பிரான் தோழர் யார்? சுந்தரர். தேவாரம் பாடிய மூவருள் ஒருவரான சுந்தரருக்கு இறைவனே நண்பராக விளங்கினார். அதனால் இவர் தம்பிரான் தோழர் என அழைக்கப்பட்டார். ஆளுடைய நம்பி வன்றொண்டன் என்றும் இவர் அழைக்கப்பட்டார். வேறுபட்டதை சுட்டி காட்டுக. நீலவானம். நீலவானம் பண்பு பெயர். ஏனைய மூன்றும் வினைத்தொகை. மூடுபனி அப்படிங்கிறது வினைத்தொகை, ஊறுகாய்ங்கிறது வினைத்தொகை, கடிநாய்ங்கிறதும் வினைத்தொகை. உயிர் எழுத்துக்கள் பனிரெண்டும் எதை இடமாக கொண்டு பிறக்கின்றன? கழுத்து. ஆவி இடைமை இடமிடராகும் மேவும் மென்மை மூக்கு உரம்பெறும் வன்மை. ஆவி அப்படிங்கிறது உயிரெழுத்து, இடைமை அப்படிங்கிறது இடையினம், மிடறு அப்படிங்கிறது கழுத்து, மென்மை அப்படிங்கிறது மெல்லினம், உரம் அப்படிங்கிறது மார்பு. பொருள்: பனிரெண்டு உயிரெழுத்துக்களும் இடையின எழுத்துக்களும் ஆறும் கழுத்திலிருந்து பிறக்கின்றன. மெல்லின எழுத்துக்கள் ஆறும் மூக்கிலிருந்து பிறக்கின்றன. வல்லின எழுத்துக்கள் ஆறும் மார்பிலிருந்து பிறக்கின்றன. கலையரசி மாலை தொடுத்தாள். இத்தொடரில் இடம்பெறும் வினைமுற்று தெரிநிலை வினைமுற்று. தெரிநிலை வினைமுற்று அப்படின்னா திணை, பால், காலம் போன்றவற்றை வெளிப்படையாக காட்டுவது தெரிநிலை வினைமுற்றாகும். இது செய்பவர், கருவி, நிலம், செயல், காலம், செய்பொருள் ஆகியவற்றை வெளிப்படுத்தும். செய்பவர் அப்படிங்கிறது கலையரசி. நிலம் அப்படிங்கிறது மனை அல்லது தோட்டம் அல்லது கோயில். செய்பொருள் மாலை. கருவி அப்படிங்கிறது மலர்கள் மற்றும் பூ தொடுப்பதற்கான நார். செயல் அப்படிங்கிறது தொடுத்தல். காலம் இறந்த காலம். பால் பெண்பால். திணை உயர்திணை. நான்காம் வேற்றுமைக்குரிய உருபு எது? கு. முதல் வேற்றுமைக்குரிய உருபு என்ன அப்படின்னா முதல் மற்றும் எட்டாம் வேற்றுமைக்கு உருபுகள் கிடையாது. இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ, மூன்றாம் வேற்றுமை உருபு ஆள், அன், ஆண், ஓடு, ஓடு. நான்காம் வேற்றுமை உருபு கு, ஐந்தாம் வேற்றுமை உருபு இன் மற்றும் இல், ஆறாம் வேற்றுமை உருபு அது, ஏழாம் வேற்றுமை உருபு கண். தனித்து இயங்காத சொல் எது? இடைச்சொல். இடைச்சொல் பெயரையும் வினையும் சார்ந்து இயங்கும், தனித்து இயங்காது. வெண்பா எத்தனை வகைப்படும்? வெண்பா ஆறு வகைப்படும். இங்கே ஆப்ஷன் ஆறு எதுவுமே கொடுக்கல. குறள் வெண்பா, நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா, பஃறொடை வெண்பா, நேரிசை சிந்தியல் வெண்பா, இன்னிசை சிந்தியல் வெண்பா. செம்மல் என்ற சொல் பூவின் எந்த நிலையை குறிக்கும்? வாடின நிலை. பூவின் நிலைகள் அரும்பு அப்படின்னா பூவின் தோற்ற நிலை, போது அப்படிங்கிறது பூ விரிய தொடங்கும் நிலை, மலர் அல்லது அலர் அப்படின்னா பூவின் மலர்ந்த நிலை, வீ அப்படிங்கிறது மரம் செடி கொடியிலிருந்து கீழே வீழ்ந்த பூக்கள், செம்மல் அப்படிங்கிறது வாடின பூவின் நிலை. சரியான விடையை தேர்வு செய்க. ராவண காவியம் அப்படிங்கிறது புலவர் குழந்தை. மாதவி காவியம் அப்படிங்கிறது தமிழ் ஒளி. பெண்ணின் பெருமை அப்படிங்கிறது திருவிக. பாவிய கொத்து பெருஞ்சித்திரனார்.
ஃபோல்டர் தமிழ் சொல் தருக. உரை. ஃபோல்டர் அப்படின்னா கோப்புரை. மீதி இருக்கிற கிராப் அப்படிங்கிறது செதுக்கு, கர்சர் அப்படிங்கிறது சுட்டி, ப்ரௌசர் அப்படிங்கிறது உளவி. மா என்னும் சொல்லுக்கு பொருந்தாத பொருள் தருக. மா என்னும் சொல்லுக்கு பொருந்தாத பொருள் மாலை. மா என்ற சொல்லுக்கு விலங்கு, பெரிய, திருமகள், மாமரம், அளவை போன்ற பல பொருட்கள் உள்ளன பொருட்கள் உள்ளன. துன்பம் என்னும் பொருளில் வரும் ஓரெழுத்து ஒரு மொழி நோ. டேஷ் செய்ய வேண்டுகிறேன். கோடிட்ட இடத்திற்கு பொருந்தும் சொல் ஆவண செய்ய வேண்டுகிறேன். பெயர் சொல்லையும் வினை சொல்லையும் சார்ந்து வரும் சொல் இடைச்சொல். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்னும் கூற்றுக்குரியவர் ராமலிங்க அடிகள். இதுதான் அந்த பாடல் ராமலிங்கருடையது. பொருள் என்ன அப்படின்னா, நீரின்றி வாட்ட முறை பயிர்களை கண்ட போதெல்லாம் வாடினேன், வீடுதோறும் சென்று இரந்தும் பசி நீங்காது வருந்தும் வறியவரை பார்த்து உள்ளம் பதைத்தேன். பிழையற்ற சொல்லை தேர்வு செய்க. அனுப்புனர். இயக்கு, ஓட்டு, அனுப்பு, பெறு முதலான வினைகள் பெயரிடை நிலையான இன் என்பதை இன் பிளஸ் அர் நர், இயக்குனர், ஓட்டுநர், அனுப்புனர், பெறுநர் என அமையும். மீடியா என்பதற்கு பொருத்தமான தமிழ் சொல் ஊடகம். மீதி இருக்கிறதுக்கு எல்லாமே இன்டர்நெட் அப்படின்னா இணையம், வெப்சைட் அப்படின்னா வலைத்தளம், கம்யூனிகேஷன் டூல் அப்படின்னா தொடர்பு கருவி, மீடியா அப்படின்னா ஊடகம். வளையோசை கலகலவென ஒலித்தது. இலக்கண குறிப்பு தருக. இலக்கண குறிப்பு என்ன அப்படின்னா இரட்டை கிளவி. வளையோசையில் இந்த அண்டர்லைன் பண்ணியிருக்க வேர்டு என்ன அப்படின்னா கலகல அப்படிங்கிறது இரட்டை கிளவி. பொருள் இல்லாத ஒரே சொல் இரண்டு முறை அடுக்கி வந்து பொருள் தருவது இரட்டை கிளவி என்று பெயர். கிளவி அப்படின்னா சொல். சலசலவென்று நீர் ஓடிச்சு, படபடவென்று மரம் முறிந்தது, கலகலவென்று சிரித்தாள். இது படபட இல்லை, மடமடவென்று மரம் முறிந்தது. ஐம்பால் பிரித்தெழுதுக. ஐந்து பிளஸ் பால். ஐம்பால் அப்படிங்கிறத ஐந்து பிளஸ் பால். ஐந்து என்ற எண்ணுப்பெயர் புணர்ச்சி விதிப்படி ஈற்று உயிர்மை கெட்டு ஐ இன் பிளஸ் பால் என்றானது. ஐந்து பிளஸ் பால் ஐம்பால் ஆயிருக்கு. வருமொழி முதலில் வல்லினம் வந்ததால் நிலைமொழியின் ஈற்றெழுத்தான இந்த் என்பது வருமொழியின் முதல் எழுத்திற்கு இனமான இம் என திரிந்து ஐம்பால் என்றானது. குளறும் பறவை. கூகைதான் குளறும். ஆந்தை அலறும், கூகை குளறும், காகம் கரையும், மயில் அகவும். மரபு பிழையுள்ள தொடரை தேர்வு செய்க. இதில் எதில் மரபு பிழை உள்ள தொடர் அப்படின்னா காகம் கத்துங்கிறது சரி. தொடரின் ஈற்றில் இடம்பெயரும் நிறுத்தற்குறி எது அப்படின்னா முற்றுப்புள்ளி. பொருட்களை தனித்தனியாக குறிப்பிடும்போது காற்புள்ளி அமைய வேண்டும். எடுத்துக்காட்டு அறம், பொருள், இன்பம். ஒரே எழுவாயின் பல வாக்கியங்கள் தொடரும்போது அரை புள்ளி அமைய வேண்டும். எடுத்துக்காட்டு வேலன் கடைக்கு சென்றான், பொருட்களை வாங்கினான், வீடு திரும்பினான். சிறு தலைப்புகளான தொகைச்சொல்லை விரிவாக கூறும் இடத்தில் முக்காற்புள்ளி அமைய வேண்டும். எடுத்துக்காட்டு முத்தமிழ், இயல், இசை, நாடகம். தொடரின் ஈற்றில் முற்றுப்புள்ளி அமைய வேண்டும். எடுத்துக்காட்டு தொல்காப்பியவர் எழுதிய இலக்கண நூல் தொல்காப்பியமாகும்.
பிழையான தொடர்பை சுட்டி காட்டுக. எந்த பாடம்? இதுதான் பிழையான தொடர். சுட்டு வினா சுட்டு வினா ஆகியவற்றின் திரிபுகளான அந்த, இந்த, எந்த என்ற சொற்களின் பின்னால் வல்லினம் மிகும். அந்த ப்ளஸ் கிணறு அந்த கிணறு, இந்த ப்ளஸ் தோட்டம் இந்த தோட்டம், எந்த ப்ளஸ் செயல் எந்த செயல், எந்த ப்ளஸ் பாடம் எந்த பாடம். எழுதுபொருள் எழுது பொருள் எது சரியானது? இதில் இப்பு இல்லை, இதில் இப்பு இருக்குது. ஆன்சர் பி, எழுது இப்பு இல்லாததான் சரி. வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. எழுது பொருள் வினைத்தொகையாகும். எனவே வல்லினம் மிகாமல் எழுது பொருள் என்றே அமைய வேண்டும். பனிரெண்டு என்ற எண்ணின் எழுத்து வடிவம் பன்னிரெண்டு. ஆன்சர் சி. பத்து ப்ளஸ் இரண்டு எண்ணுப்பெயர் புணர்ச்சி. வருமொழியில் இரண்டு என்ற சொல் அமையும் போது நிலைமொழியின் உயிர் மெய் கெட்டு பத் ப்ளஸ் இரண்டு என்றான் என்று மாறும். நிலைமொழியின் ஈற்றிலுள்ள தகர மெய் கெட்டு நகர மெய்யாக திரிந்து பன் ப்ளஸ் இரண்டு என்றானது. தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும் என்ற விதிப்படி பன் ப்ளஸ் இன் ப்ளஸ் இரண்டு ஒன்றானது. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்ற விதிப்படி பன்னிரண்டு என புணர்ந்தது. கீழ் வருவனவற்றுள் சரியானவை தேர்வு செய்க. தொன்னூற்றாறு தொண்ணூறு ப்ளஸ் ஆறு. உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் என்ற விதிப்படி நிலைமொழியின் ஈற்றின் உகரம் கெட்டு தொண்ணூற்று ப்ளஸ் ஆறு என்றானது. நெடிலோடு உயிர் தொடர்ங்குற்றுகரங்களுள் டறவோர் இரட்டும் வேற்றுமை மிகவே என்ற விதிப்படி தொண்ணூறு ப்ளஸ் இர் ப்ளஸ் ஆறு என்றானது. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்ற விதிப்படி தொன்னூற்றாறு என புணர்ந்தது. குடக்கு எனும் திசை மேற்கு. குடக்கு அப்படின்னா மேற்கு, குணக்கு அப்படின்னா கிழக்கு. தமிழா நீ பேசுவது தமிழா என்னும் தொடரில் முதலில் வரும் தமிழா என்பது விழி. கிளாசிக்கல் லிட்ரேச்சர் என்பதன் தமிழ் சொல்லாக்கம் செவ்விலக்கியம். கிளாசிக்கல் லிட்ரேச்சர் அப்படின்னா செவ்விலக்கியம். எபிக் லிட்ரேச்சர் அப்படின்னா காப்பிய இலக்கியம். டிவோஷனல் லிட்ரேச்சர் அப்படின்னா பக்தி இலக்கியம். ரீஜனல் லிட்ரேச்சர் அப்படின்னா வட்டார இலக்கியம். திரு ஆலவாய் என குறிப்பிடப்படும் ஊர் எது அப்படின்னா மதுரை. திரு ஆலவாய் என்று குறிப்பிடப்படும் நகரம் மதுரை ஆகும். திரு என்பது அடைமொழியாகும். மதுரையின் எல்லையை வரையறுத்து தருமாறு பாண்டிய மன்னன் இறைவனிடம் கேட்க இறைவனிடம் கேட்க இறைவன் தன் கையணியான பாம்பிடம் எல்லையை வரையறுக்க ஆணையிட்டார். பாம்பு தன் உடலை வளைத்து எல்லையை வரையறுத்து காட்டியதால் ஆலவாய் என்று பெயர் பெற்றதாக திருவிளையாடற் புராணம் கூறுகிறது. ஆலம் என்றால் விடம். விடத்தை வாயில் கொண்டுள்ளதால் ஆலவாய் என்ற பெயர் உருவானது. மதுரையில் எழுந்தருளிய ஈசன் ஆலமர நிழலில் வீற்றிருந்ததால் ஆலவாய் என்று பெயர் அமைந்ததாகவும் கூறுவர். உனக்கு கவிதை எழுத தெரியுமா என்ற வினாவுக்கு எனக்கு கட்டுரை எழுத தெரியும் என்பது இனமொழி விடை.
உனக்கு கவிதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு தெரியும் அல்லது தெரியாது என்று பதில் கூறாமல் அதற்கு பதிலாக கட்டுரை எழுத தெரியும் என்று விடை கூறுதல் இனமொழி விடை ஆகும். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது எனும் திருக்குறளில் அமைந்துள்ள பொருள்கோள் நிரல் நிரை. அன்பு அறல் அரண் இரண்டையும் முறையாக நிறுத்தி அன்பே பண்பு எனவும் அறனே பயன் எனவும் வரிசைப்படி பொருள் கொள்ள வைத்ததால் இது நிரல் நிரை அணியாகும். வேலன் நெடும்படை என்பது யானைப்படை. வேலம் என்றால் யானை என்று பொருளாகும். வேல நெடும்படை என்பது யானைப்படையை குறிக்கும். வேலவன் குன்றம் என்பது திருத்தணி. வேலவன் குன்றம் திருத்தணி. மாலவன் குன்றம் திருவேங்கடம். குடிமக்கள் காப்பியம் என போற்றப்படுவது சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தின் வேறு பெயர்கள் ஒற்றுமை காப்பியம், குடிமக்கள் காப்பியம், உரை உரையிடைப்பட் உரையிடைப்பட்ட பாட்டுடைச் செய்யுள், முத்தமிழ் காப்பியம், முதன்மை காப்பியம். தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் என்ற தொடரில் தலைநகரம் என்பது சென்னை. சுதந்திரத்திற்கு பின் மொழி வாரியாக மாநிலங்கள் பிரிக்கப்பட்டன. அப்போது ஆந்திராவுடன் சென்னையை இணைக்க வேண்டும் என்று தெலுங்கர்களும் தமிழ்நாட்டுடன் சென்னையை இணைக்க வேண்டும் என்று தமிழர்களும் போராட்டம் நடத்தினர். தமிழர்கள் நடத்திய போராட்டத்திற்கு திரு ம பொ சிவஞானம் அவர்கள் தலைமையேற்றார். அப்போராட்டத்தின் போது ம பொ சி அவர்கள் முழங்கிய முழக்கம் வினாவில் கொடுக்கப்பட்டுள்ளது. மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டுமம்மா என்று பாராட்டி பாடியவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. இதுதான் அந்த பாடல். என்ன பொருள் அப்படின்னா, இந்த உலகத்தில் பெண்ணாக பிறப்பதற்கு புண்ணியம் செய்திருக்க வேண்டும். அத்தகைய உயர்ந்த பிறவியான பெண்களின் முயற்சி தான் உலகம் உலகில் அறங்கள் வளர்கின்றன. ஐம்பது கொஷின் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு இருக்கிற பகுதி ஆவணா, அதாவது பார்ட் பியை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.